பாடல் மறம்பய மலைந்தவர். திருப்புறம்பயம் திருஞானசம்பந்தர் Dhevaram. இசையமைத்துப் பாடியவர் Aasaan ம. Senthamizan. ஒலி வடிவமைப்பாளர் ஆதிரை. பதிவிடம் பட்டினத்தார் பயிலகம், திருவெண்காடு. புரவலர் செம்மை திருத்தொண்டர் கி. காசிராமன்.
மறம்பய மலைந்தவர் மதிற்பரி சறுத்தனை நிறம்பசுமை செம்மையொ டிசைந்துனது நீர்மை திறம்பய நுறும்பொருள் தெரிந்துணரு நால்வர்க் கறம்பய நுரைத்தனை புறம்பயம் அமர்ந்தோய். விரித்தனை திருச்சடை யரித்தொழு வெள்ளம் தரித்தனை யதன்றியும் மிகப் பெரிய காலன் எருத்திற உதைத்தனை இளங்கிழையொர் பாகம் பொருத்துதல் கருத்தினை புறம்பயம் அமர்ந்தோய். விரிந்தனை குவிந்தனை விழுங்குயிருமிழ்ந்தனை திரிந்தனை குறுந்தொசி பெருந்தகையு நீயும் பிரிந்தனை புணர்ந்தனை பிணம்புகு மயானம் புரிந்தனை மகிழ்ந்தனை புறம்பயம் அமர்ந்தோய். வளங்கெழு கடும்புனல் ஒடுஞ்சடையொடுங்க துளங்கமர் இளம்பிறை சுமந்தது விளங்க உளங்கொள வளைந்தவர் சுடுஞ்சூடலை நீரு புலங்கொள விளங்கினை புறம்பயம் அமர்ந்தோய். பெரும்பிணி பிறப்பினொடிறப்பிலையோர் பாகம் கரும்போடு படுஞ்சொல்லின் மடந்தையை மகிழ்ந்தோய். சுரும்புன அரும்பவிழ் திருந்தி எழு கொன்றை விரும்பினை புறம்பயம் அமர்ந்த இறை யோனே. அனற்படு தடக்கயவ ரெத்தொழிலரேனும் நினைப்புடை மனத்தவிர் வினைப்பகையு நீயே. தனற்படு சுடர்ச்சடை தனிப்பிறையொடொன்ற புனற்படு கிடக்கையை புறம்பயம் அமர்ந்தோய். மரத்துறை மறுத்தவர் தவத்தடியருள்ளம் அறத்துறையொரு துணதற்கிழமை பெற்றோர் திறத்துள திறத்தினை மதித்தகல நின்றும் புறத்துள திறத்தினை புறம்பயம் அமர்ந்தோய். இலங்கையர் இறைஞ்சிறை விலங்கலின் முழங்க உலங்கெழு தடக்கைகள் அடர்த்திடலும் மஞ்சி வளங்கொள எழுந்தவன் அலங்கவின அஞ்சு புலங்களை விலங்கினை புறம்பயம் அமர்ந்தோய். வடங்கெடனுடங்குண கிடந்த விடை அல்லி கிடந்தவன் இருந்தவன் அளந்துணரலாகார் தொடர்ந்தவர் உடம்பொடு நிமிர்ந்துடன் வணங்க புடங்கருள் செய்தொன்றினை புறம்பயம் அமர்ந்தோய். விடக்குருவர் நன்றென விடக்குருவர் தீதென உடற்குடை களைந்தவர் உடம்பினை மறைக்கும் படக்கர்கள் பிடக்குறை படுத்துமையொர் பாகம் அடக்கினை புறம்பயம் அமர்ந்த உற ஓனே. கருங்கழி பொருந்திரை கரைக்குளவு முத்தம் தருங்கழு மலத்திரை தமிழ்கிழமை ஞானன் சுரும்பவிழ் புறம்பயம் அமிர்ந்த தமிழ் வல்லார் பெரும்பிணி மருங்கர ஒருங்குவர் பிறப்பே.